அகநானூறு குறிஞ்சி பாசல் 18. பாடியவர் கபிலர். திணை குறிஞ்சி. துறை பகல் குறி. பாடப்பட்டோன் தலைவன். குறிப்பு: தோழி இரவில் வருவானை பகலில் வருமாறு வேண்டி கூறுகிறாள். நீர் நிறம் கரப்ப ஊழுருபு உதிர்ந்து பூமலர் கனலிய கடுவரற்கான் யாற்று கரானம் துஞ்சும் கல் உயர் மறி சுழி மராஅ யானை மதம் தப ஒற்றி உரா ஈர்க்கும் உட்குவரு நீத்தம் கடுங்கண் பன்றியின் நடுங்காது துணிந்து நாம அருந் துறைப் பேர்தந்து யாமத்து இங்கும் வருபவோர் பொங்கல் வெற்ப. ஒரு நாள் விழுமம் உறினும் வழி நாள் வாழ்குவள்ளல்லள் என் தோழி யாவதும் ஊரியில் வழிகளும் பயில வழங்குநர் நீடு இன்ற ஆகு இழுக்குவர். அதனால் உளமறல் வருத்தம் உறுதும் எம் படப்பைக் கொடுந்தேன் இழைத்த கோடு உயர் நெடுவரை பழம் தூங்கு நளிப்பின் காந்தள் அம் பொதும்பில் பகல் நீ வரினும் புணர்குவை அகல் மலை வாங்கு அமை கண் இடை கடுப்ப யாய் ஓம்பினள் எடுத்த தடமென் தோள. தோழி தலைவனிடம் கூறுகிறாள், நீரின் நிறத்தை மறைத்த கருங்குழல்கள், பாயும் காட்டாறு, அழிந்த மலர்களின் மணமும், யானைகள் மண்டியிட்டு மயக்கத்தில் இருக்கும் நிலமும் இந்த மலைகளின் கடுமையான சூழல்களை தாங்கி நிற்கின்றன. அவள் தலைவி உன்னை இந்த கடினமான இடங்களில் இரவில் வரக்காத்திருக்கிறது. பகலில் வரும்போது குறிஞ்சி நிலத்தின் இயற்கை அழகையும் உன் முகத்தோடு இணைப்பதையும் அனுபவிக்கலாம். வழிகளில் ஊரடங்குகள் எதுவும் இல்லாததால் நீ விரைவாக வந்து அவளுடன் சந்திக்கலாம். இப்பொழுதும் அவள் தன்னுடைய மென்மையான தோள்களால் உன்னை பாதுகாக்கும் பாசத்துடன் காத்திருக்கிறாள். தோழி தலைவனை இரவில் வருவதை தவிர்த்து பகலில் பாதுகாப்பான மற்றும் சிறந்த சந்திப்பை ஏற்படுத்துமாறு வேண்டுகிறாள். தோழி தலைவனிடம் காதலின் அமைதியையும் பாதுகாப்பையும் பேணும் வகையில் பகலில் வருமாறு கூறுகிறாள். குறிஞ்சி நிலத்தின் இயற்கையும் காதலின் நுட்ப உணர்ச்சிகளும் இந்த கவிதையின் மையமாக உள்ளன. இரவின் அபாயத்தை பகலின் அமைதியுடன் மாற்றுமாறு தோழி யோசனையுடன் கூறுகிறாள்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.